அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் BodhiBhagavan. செந்தமிழ் கைக்குத்தல் அரிசி ஆலையிலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்க நெல் ரகம் வந்து கருப்பு கவுனிங்கிற பாரம்பரிய நெல் ரகம். பெரம்பலூர் மாவட்டம் பாண்டகப்பாடி பகுதியை சேர்ந்த உழவர் திரு சடையன் அவரோட வயலிருந்து தான் இந்த நெல் ரகத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊற வச்சு அவியல் பண்ணி காய வச்சிட்ருக்கிறோம். பாரம்பரிய நெல் ரகமாக இருக்கக்கூடிய கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, அறுபதாங்குருவை, சீரக சம்பா, தூயமல்லி, கிச்சிலி சம்பா, கள்ளிமடையான், இலுப்பப்பூ சம்பா, மிளகு சம்பா இது போன்ற நெல் ரகங்களை வந்து நம்ம அறுவடை பண்ணி உடனடியாக நம்ம வந்து அரிசியாக மாற்றி நம்ம பயன்படுத்துகிறத விட குறைஞ்சபட்சம் மூணு மாதம் இருப்பு வச்சுருந்து அதுக்கப்புறம் பயன்படுத்தும் போது அதோட முழு சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாரம்பரிய இந்த மாதிரி நெல் ரகங்களை நம்ம ஏன் வந்து இருப்பு வச்சுருக்கணும் அப்படின்னா அதோட தோலில் இருக்கக்கூடிய பை ஃபைபர் கண்டென்ட் வந்து சேர்றதுக்கும், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து சமைச்ச உடனே குழையுது, தண்ணி விட்டுருச்சு, வடிச்சிருந்து ரொம்ப நேரம் வச்சுருந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்த முடியல அப்படிங்கிற சிக்கலை வந்து தீர்க்கிறதுக்கும் இந்த மாதிரி வச் இருப்பு வச்சுருந்து அரிசியாக மாற்றுறது நல்லது. பாரம்பரிய நெல் ரகம் வந்து நிறமுடையது. கருப்பு வண்ணம், சிவப்பு, பச்சை, பழுப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நிறம் வந்து அந்த அரிசியில் முழுமையாக ஏறுறதுக்கு நம்ம குறைஞ்ச காலம் இருப்பு வச்சுருக்கும் போது மட்டும்தான் அது முழுமையாக பெறும். அப்படி வச்சுருக்கிறது தான் சிறப்பானதும் கூட. அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாதிரி சிக்கல்களையும் தீர்க்கலாம், நமக்கு முழுமையான சத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட தன்மை. நன்றி, வணக்கம்.